உங்கள் வீட்ல அடிக்கடி பவர் கட் பிரச்சனையா? அப்போ இன்வெர்டர் பொருத்தி பவர் கட் பிரச்சனையிலிருந்து மீளுங்க. மீஞ்சூர் சுப்ரீம் பவர் டெக்குக்கு கால் செய்து உங்கள் வீட்டில் குறைந்த செலவில் இன்வெர்டர் பொருத்தி தடையில்லா மின்சாரத்தை பெற்றிடுங்க. மேலும் விவரங்களுக்கு nine eight four double zero one two zero double eight மற்றும் double eight two five nine seven three two double three என்ற எண்ணுக்கு கால் செய்யவும். சுப்ரீம் பவர் டெக், மீஞ்சூர் காவல் நிலையம் எதிரில்.
நீங்கள் புது லேப்டாப் கம்ப்யூட்டர் வாங்க போறீங்களா, இல்லை உங்கள் லேப்டாப் கம்ப்யூட்டர் சரி செய்யணுமா? மீஞ்சூரில் இருக்க ஸ்மார்ட் சிஸ்டம்க்கு கால் பண்ணுங்க. Zero double four two seven nine three five eight zero three, mobile double nine six two one nine four zero double two.
வச்சிருக்கான். இங்கிருந்து அந்த தண்ணியே போல அந்த நிலைமையை வந்து நம்ம மாற்றணும். அதே போல யாரு கேட்டு வந்து அந்த காவாவில் வந்து பழுப்பு போட்டு கட்டிருக்கா, பர்மிஷன் கொடுத்தது பிடிஓ ஆஃபீஸா இல்லை ரெவன்யூவா தாலுகா ஆஃபீஸில் கொடுத்தாங்களான்றது வந்து கேட்டுட்டு அதை அப்புறப்படுத்தி அங்கேருந்து ஒரு பெரிய காவா அமைச்சு, காவா நமக்கு பொது காவா இருக்குது, அந்த காவா அமைச்சு நேராக எடுத்துன்னு போட்டு குச்சத்தலை ஆற்றுல வந்து இது போட்டிருக்கோம், சேனல் போட்டிருக்கோம், தண்ணி அதிகமாக தான் திறந்து விடுறதுக்கு. அதனால வந்து அந்த அதில் போகிற மாதிரி வந்து கொஞ்சம் தயவு செஞ்சு அதை கொஞ்சம் கவனத்தில் வச்சுக்கலாமா.
அவர் சொன்னபடி நாம் மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் அவர்கள் இன்றைக்கு காணொலியில் தெரிவித்துள்ளபடி அனைத்து நீர்நிலைகளிலும் கால்வாய்களும் புனரமைப்பதற்கு இன்றைக்கு முதலமைச்சர் அவர்கள் ஆணை பிறப்பித்துள்ளார்கள். அந்த ஆணை பிறப்பிக்கப்பட்ட பிறகு நம்முடைய ஊராட்சி அனைத்து நீர்நிலைகள், வாய்க்கால்கள் அனைத்துமே தூர்வாரப்படும் என்பதை வட்டார வளர்ச்சியாளர் நேற்று தினத்தில் தெரிவித்தார்கள். ஆகவே முதலமைச்சரின்படி கால்வாய்கள் மழைநீர் எங்கும் அதற்கான பணிகள் விரைவாக மாவட்டத்தில் உத்தரவை பெற்ற பிறகு செய்யப்படும் என்பதை வாயிலாக தெரிவித்துக் கொள்கின்றேன். அதே போலவே நியூ சன்சிட்டி சாலை அமைக்க வேண்டும் என்று சொல்லி ஒன்று ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று தீர்மானம் இயற்றப்பட்டு வட்டார வளர்ச்சி அலுவலர் தனி அலுவலர் திருமதி காளியம்மாள் அவர்களிடம் வழங்கப்பட்டது என்பதை சன்சிட்டி மக்களுக்கும் முன்னாள் கவுன்சிலர் அவர்களுக்கும் தெரிவிக்கப்படுகிறது என்பதை தெரிவித்துக் கொள்கின்றேன்.
ஒரு நிமிஷம், எப்போ எப்போ போட்டு கொடுத்தீங்க?
ஒன்று ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து.
ஒன்று ஒன்பதா? எனக்கு ஒரு காப்பி ஒன்று கொடுக்கணும்.
அவங்க அந்த காப்பியை கவுன்சிலருக்கு நான் கொடுத்துறேன்னு சொல்லி அவங்க தான் வாங்கி வச்சுட்டு இருக்காங்க.
ஆமாம் எனக்கு ஒரு காப்பி கொடுக்கணும். அதை நான் அதை வச்சு கலெக்டர் ஆஃபீஸில் போய்ட்டு நான் வாங்கிடுவேன்.
ஓகே ஓகே
அது அது எல்லாருடைய மக்களுடைய தயவில் போட்டு நான் அதை வாங்குவேன்.
ஆ ரைட். காப்பி ஒரு காப்பி இருக்கு.
அதே போல் அந்த கா அந்த காவை வந்து அது மூடியிருக்காங்களா கம்பெனியால்? அது உங்க கையில் பர்மிஷன் வாங்கி மூடியிருக்காங்களா?
எல்லாம் வாங்க முன்னாடி அது இப்போ இல்லை ஊராட்சிக்கு.
இப்போ நைட்டு அது நைட்டு ஒன்று போட்டிருக்காங்க. ஏற்கனவே போட்டது நம்ம வந்து மழை வர காலத்தில்.
இடம் வாங்கி இருபத்தஞ்சி வருஷம் ஆகுது, வீடு கட்டி பதினாலு வருஷம் ஆகுது. வீட்டு வரி கட்டுறோம், குழா வரி கட்டுறோம், ரோடு வசதி இல்லை. ஒரே சேத்துலையும் இந்த மழை தண்ணியில ரொம்ப அவதிப்படுறோம். அதுக்காக ஒரு நல்ல முடிவு எடுத்து கொஞ்சம் ரோடு போட்டு தர மாதிரி கேட்டுக்கிறேன். அதே போல் வந்து ஒரே முள்ளும் இந்த ரோடுக்கு வந்து நூறு நாள் வேலை செய்ய வருவாங்க, அது கூட வர்றது கிடையாது அங்கே. அந்த மாதிரி இது இருக்குது. கொஞ்சம் தயவு செஞ்சு கொஞ்சம் எங்களை க்ளீன் பண்ணி கொடுத்து நல்லபடியாக அது ரோடு செஞ்சு தர மாதிரி தாய்முடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
வந்து அதுக்கு ஆக்ஷன் எடுக்கணும்.
சொல்லிடுறேன், சொல்லிட்டு
எல்லாம் மக்களுடைய நன்மைக்காக தான் உங்களுக்கும் நல்ல பேர் இருக்கும்.
சொல்லி அதற்கான முடிவு எடுக்கப்படும். அந்த பர்மிஷன் வாங்காத ஒரு வேலை நடவடிக்கைக்கு மேற்கொள்ளப்பட்டு தெரிவித்துக் கொள்கிறேன்.
அதே மாதிரி சன்சிட்டி இதுக்கு ஒரு தீர்மானம் அந்த நகல் கொடுத்துருங்க. நியாய விலைக்கடை திறந்து கட்டியிருக்காங்கல்ல, அதுக்கு வந்து சட்டமன்ற உறுப்பினருடைய இருந்து மூணு லட்சத்து நாற்பதாயிரம் ரூபாய் வந்து எஸ்டிமேட் போட்டு கலெக்டர் ஆஃபீஸ்க்கு கொடுத்துட்டாங்க. ஏ என்ன சொல் இ என்ன சொல்லிட்டாருன்னா அவரு பண்டில் பண்ண முடியாதுன்ட்டாங்க. நீங்க பஞ்சாயத்து பண்ணல பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. அது பிரிச்சு வந்து இப்போ நாங்கள் வாங்குறோம். அதுக்கு ஒரு தீர்மானம் போட்டு கொடுத்துருங்க. அந்த ரெண்டு தீர்மானம் மட்டும் கொஞ்சம் தயவு செஞ்சு பண்ணி கொடுத்துட்டீங்கன்னா எங்களுடைய முயற்சியில் வந்து நாங்கள் அதை வாங்கிக்குவோம்.
அது இப்போ நம்முடைய ஊராட்சி மன்ற தலைவர் இல்லாதனால தனியார் இருப்பதனால தனியார் தொடர்பு கொண்ட பிறகு அவர்கள் அந்த கோரிக்கை தீர்மானமாக ஏற்றப்பட்டு உங்களுக்கு வழங்கப்படும். அவர் சொன்ன பிறகு அந்த.